ஏனென்றால் கழகம் அவர்களை மாற்றுத்திறனாளி அல்ல, இந்த நாட்டையே மாற்றும் திறனாளியாக பார்ப்பதால் அந்த இடத்தை கொடுத்திருக்கிறார் வெற்றி தலைவர். அவரை தொடர்ந்து சென்னை மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை SKM Kumar அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
நாளைய தமிழக முதல்வர் அவர்களை வணங்கி எங்களெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற எங்கள் மாநில பொதுச் செயலாளர்களை வணங்கி, இங்கு வருகை தந்துள்ள மாநில நிர்வாக அனைவரையும் வணங்கி, எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த மாநில பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லி, இங்கு வருகை தந்துள்ள இந்த செயற்குழு ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் மகளிர் நிர்வாகிகளுக்கும் வருக வருகன்னு வரவேற்று, சென்னையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவ்வளவு பேர் மேடையில என்னை பேச வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே தளபதி அவர்களுக்கும் நான் நேரத்தை நன்றியை சொல்லிக்கிறேன். தளபதி ஒரு ரசிகனாக நான் வந்தேன். அவர் கூட 30 வருஷம் உழைப்பு, இந்த உழைப்புக்கு கிடைத்த எனக்கு நீ ஒரே பாக்கியம் என்ன, அண்ணன் ஒரே ஒரு மெசேஜ் அனுப்புவாரு, இது போல வந்து இந்த இடத்துல வந்துடணும்பான்ட்டு. ஆனா அது அப்படியே நான் ரிப்ளை பண்ணுவேமா எங்களுடைய பகுதி செயலாளர்கிட்ட, கழக தோழர்கிட்ட ஒரு ரூபா கூட யாருக்கும் நான் செலவு பண்ணல. இதுதான் தளபதி கூட்டம். அந்த கூட்டம் வருதுன்னா உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு வரல, தளபதி அவர்களுக்கு தான். தளபதி இவ்வளவு சந்தோஷமா எங்களை ஒருங்கிணைத்ததுக்கு இந்த அரசியல் புது அரசியலா இருக்கு எங்க தளபதியுடையது. தளபதி ஃபர்ஸ்ட் நடிகரா வரப்ப பெரிய ஒரு அவருடைய விமர்சனங்கள் தாங்க முடியல. இவரெல்லாம் ஒரு முகம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய புக்கில் படிச்சிருப்பீங்க. அதே தான் இன்னைக்கு நடக்குது. பெரிய உச்சத்துக்கு வந்தார் அந்த நடிகராகி. இன்று இதே அரசியலுக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வருது தளபதி மேல, எப்படி இவரெல்லாம் ஒரு ஒருங்கிணைந்து இதெல்லாம் அரவணைச்சு எப்படி கொண்டு போக போறாங்கன்ட்டு. அப்படி கிடையாது. விமர்சனம் பண்ண பண்ணாதான் தளபதி மேல வளர்ந்துட்டு வர்றாரு. அவர்தான் எங்க தளபதி, நாளைய முதல்வராக உறுதி என்று சொல்லி தளபதி அவர்கள் யார கையை காட்டுறாரோ எங்க தொகுதியில கண்டிப்பாக கடமைப்பட்டு கோட்டைக்கு அனுப்பும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் KV Vijay Damu அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
நான் சும்மாவே பேச மாட்டேன். நீங்க இப்படி கத்துனீங்கன்னா உண்மையா எனக்கு பேச்சு வராது. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க.
எனக்கு முகவரி தந்த தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு முதல் நன்றி தெரிவித்துக்கிறேன். என்னை நல்வழிப்படுத்தும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். மேடையில் இருக்கும் மாநில கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என் மாவட்டத்தின் சார்பாகவும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு மேடை பேச்செல்லாம் வராது. இருந்தாலும் சொல்லிட்டாங்க, அதனால வந்தேன். ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம விலையில்லா விருந்தகம்னு ஒண்ணு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து ஒரு 5 வருஷமா. நடுவுல நம்ம ஒரு வருஷம் கேப் விட்டோம், திரும்ப இப்போ நம்ம கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சி, அந்த விலையில்லா விருந்தகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்டமும் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், நம்ம மாநில நிர்வாகிகளும் தெரியும். போன வாரம் அந்த சைடு வந்து சிஎம் போறாரு, சிஎம் போறாரு சொல்லிட்டு நம்ம விலையில்லா விருந்தகம் தம்பிங்க பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நான் போல. அந்த டைம் பார்த்து அவரு போயிட்டாரு. நம்ம விலையில்லா விருந்தகம் நம்மளது ஓரமா பிளாட்ஃபார்மில் தான் இருக்கும். நீங்க எல்லாரும் லைவ்ல பார்த்துருப்பீங்க, போட்டோல பார்த்துருப்பீங்க, ஏன் மீடியா நண்பர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவரு கூட சும்மா போயிட்டாரு, முதலமைச்சர் கூட. ஆனா உடனே அங்கிருந்து காவல்துறை நம் அலுவலகத்துக்கு வந்தாங்க, விலையில்லா விருந்தக அலுவலகத்துக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, தம்பி உன்னை காவல்துறை அதான் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க இருந்த ஒரு தம்பி, யாரும் கிடையாது, என்னோட பையன்தான். ஏங்க எதுவாக இருந்தாலும் மாவட்ட செயலர்கிட்ட ஃபோன் போட்டு தரேன், நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு கொடுத்தா போல. உடனே என்ன பண்ணோம், ஃபோனு சார் என்னங்க சார் அப்படின்னா ஒரு எஸ்ஐ பேசினாரு. இல்லைங்க உங்களை ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க அப்படின்னா. சரிங்க சார் பேசுகிறேன் சார்னு. நான் இந்த விஷயத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் நான் விஷயத்துக்கு வரேன். உடனே நானும் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுனேன். உடனே நீ கிளம்பி உடனே வா அப்படின்னாரு. சார் இன்னும் நான் குளிக்கல சார். அப்படியாப்பா சரிப்பான்ட்டாரு. உடனே என்ன பண்ண, ட்ராக்கை மாட்டிக்கிட்டு டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு முகத்தை கூட அலம்பல. எங்க பகுதி செயலர் திருமலை அவரைய கூப்பிட்டு போனேன். ஏன்னா விலையில்லா விருந்தகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமா உழைக்கிற மனுஷன் அவரு. அவரையும் கூப்பிட்டுட்டு போனேன். போன உடனே அவர் ஒன்றும் சொல்லலை. இனிமே நம்மளோட கழக துண்டை போட்டு அந்த விலையில்லா விருந்தகத்தை செய்யக்கூடாது அப்படின்னாரு. ஓகே சார், நன்றி சார், நாங்க ஒரு ஓரமா தான் சார் பண்றோம், இதனால ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னா. இல்ல இனிமே நீங்க துண்டை போட்டு பண்ணாதீங்கன்னாரு. ஓகே சார், நன்றி சார். அவரு ஒரு சாதாரண ஒரு தாம கூப்பிடுறாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன். அவருக்கு நான் இந்த நேரத்துல ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதே நான் ஒரு தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தாமு, என்ன ஸ்டேஷனுக்கு உடனே வர சொன்னீங்கல்ல, மா சுப்பிரமணியம் அப்படி வர சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நீங்க கூப்பிட்டோன்னு வந்துட்டேன், நீங்க பயந்து நினைச்சிருப்பீங்க. நான் அதுக்கெல்லாம் இல்ல, ஏற்கனவே என் பாஸ்போர்ட் எல்லாம் முடக்கிட்டீங்க. நானு மலேசியாவுக்கு ஆடியோ லான்ச்சு போன பாஸ்போர்ட்டே முடக்கினீங்க. நானும் கம்புன்னு இருந்தேன். நான் பெருசா ஏதோ கேஸ் வாங்கின மாதிரி அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறமா பார்த்தா என்ன கேஸ்னா பேனர் கேஸா, நம்ம பண்ண கூட்டத்தை சேர்த்த கேஸு அப்படின்னு ஒரு 4 கேஸ். அந்த 4 கேஸை நம்ம மேல போட்டிருக்காங்களா, அதனால பாஸ்போர்ட் தர மாட்டாங்க. அதனால நான் தலைவர் எந்த ஊர்ல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கண்டிப்பா நான் கலந்துப்பேன். ஆனா வாழ்க்கையிலே இதுக்கப்புறமா அப்படி ஒரு சம்பவம் நடக்குமானா நடக்காது. அந்த நிகழ்ச்சிக்கு என்னால போக முடியாத காரணம் திருவான்மியூர் காவல்துறை. நான் பகிரங்கமா சொல்றேன் இந்த இடத்துல. ஏன் சொல்றேன்னா எல்லாத்துக்கும் அதுதான் சொல்றேனே, இன்னைக்கு என்ன கூட முடிஞ்ச அந்த காவல்துறையால இதே நேத்து நாசர் அவர் யாரு நாசர், ஆவடி நாசர் அவரு இல்ல திருமண விழாவுக்கு திருவான்மியூரே ஜொலிச்சது. அப்ப கூப்பிட்டுட்டீங்களா நீங்க? சொல்லுங்க, கூப்பிட்டுட்டீங்களா? இல்ல அதிமுக மாவட்ட செயலர் அவரை கூப்பிட முடியுமா உங்களால? அப்பனா உங்களோட நோக்கம் என்ன? அதிகாரம் உங்க கையில இருக்குன்றது ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். ஓகேங்களா? உண்மையா சொல்றேன், எல்லாத்தும் அதே இடத்துக்கு கண்டிப்பா நாங்களும் வருவோம். 2026 ஆட்சி அமைப்போம். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதே காவல்துறை அன்னைக்கு எளியவனுக்கும் வேலை செய்யும், வலியவனுக்கு மட்டும் வேலை செய்யாது, எளியவனுக்கும் வேலை செய்யும். அதுதான் எங்க தலைவர் தளபதியோட 2026 ஆட்சி. சாரி, கொஞ்சம் எமோஷனலா பேசிட்டேன். இருந்தாலும் பேசணும் பேசணும். நானும் ஏதோ ஒரு மேடையில பேசிதானே ஆகணும். நம்மளே போட்டு எவ்வளவு நாள் போட்டு அழுத்திட்டே இருப்பாங்க. ஏற்கனவே பலூன்ல ஆரம்பிச்சாங்க, அப்புறம் மாவட்ட செயலர் பதவி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சும்மா அங்க எங்க போட்டு அடிச்சுக்கிறத நம்மள பண்றது, நம்மளும் அடிப்போம்.
அவ்வளவுதான் சொல்லிட்டோம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயத்த கூப்பிட்ட உடனே வந்துரு நிக்கிறோம் அப்படின்னா அது மரியாதை மட்டும்தான். ஓகேங்களா? வேற எதுவுமே கிடையாது. எல்லாரும் நான் இன்ன வரைக்கும் சரி சாதாரண ஒரு மக்கள் இயக்க மாவட்ட தலைவரா இருந்து நீங்க மாவட்ட செயலரா வந்திருக்கேன். நான் சாதாரண ஒரு மன்றம் ஆரம்பிச்சு இயக்கமா மாறி ஒரு ஆட்டோ டிரைவராக என்னையும் இந்த பதவியில் உட்கார வைத்து அழகு பார்த்த என் தலைவனுக்கு மட்டும்தான் பயப்படுவேன், வேற எவனும் கிடையாது. சரி, ஓகே, நன்றி. யாரும் நினைச்சுக்காதீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இந்த மேடை ரொம்ப அரங்கு நிறைந்தது. முதல் முதல்ல நம்ம சென்னையில ஆரம்பிச்சிருக்கோம். மீதி இன்னைக்கு இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம தேர்தல் பிரச்சார குழு எல்லா ஊருக்கும் செல்ல போறாங்க. அதனால எனக்கு வாய்ப்பு அளித்த எங்க குழு அவர்களுக்கும் குழு நிர்வாகத்துக்கும் மற்றும் தலைமை நிர்வாகிகளுக்கும் எந்த கழக பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் என் மாவட்ட சார்பாக.
ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்து போன மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் அவர்களை தொடர்ந்து சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். சிற்றுரை தருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா புகழும் தளபதிக்கே, எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களுக்கே. 2026 சட்டமன்ற தேர்தலை தவெக தேர்தல் பிரச்சார ஒருங்கிணைப்பு குழு மற்றும் செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை நிர்வாகிகள் மற்றும் பகுதி ஒன்றிய செயல் வீரர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் அவர்கள் முதல்வராக தமிழக மக்கள் தயாராகிவிட்டார்கள். இதையடுத்து 234 தொகுதிகளையும் தவெக தேர்தல் பணி ஆரம்பிக்க வேண்டும். தலைவர் அவர்களின் உத்தரவின் பெயரில், பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின் பெயரில் பணிகளை விநியோகம் செய்து செயல்பட தொடங்கி இருக்கிறோம். முதற்கட்டமாக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்திற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே 2026 தமிழக கழகத்தின் ஆண்டு என்பதை மனதில் கொண்டு ஒன்றுபட்டு உழைத்து தமிழகத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நம் கட்சி தலைவர் முதல்வர் ஆவதற்கும் நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று உறுதியேற்போம். தளபதியால் தலை நிமிரும் தமிழ்நாடு வெற்றி நிச்சயம். 2026 நாளை நமதே. நன்றி.
தமிழக வெற்றி கழகம் என்பது yet another political party அல்ல, தமிழக அரசியலின் மாற்று சக்தி அல்ல, எங்க தளபதி தான் தமிழக அரசியலின் முதன்மை சக்தி என்பதை இந்த கூட்டம் உலகிற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அண்ணன் அவர்களை தொடர்ந்து வடசென்னை வட மாவட்ட கழக செயலாளர் கபிஸ் கே விஜய் அண்ணன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.